Praise the Lord brothers and sisters. மத்தேயு புத்தகத்திலிருந்து கேள்வி பதில்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
மத்தேயு 11ஆம் அதிகாரத்திலிருந்து மொத்தம் 60 கேள்வி பதில்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. வாங்க பார்க்கலாம். கேள்வி எண் 1. இயேசு தம்முடைய 12 சீஷர்களுக்கும் கட்டளை கொடுத்து முடித்த பின்பு எங்கே சென்றார்? பட்டணங்களில் உபதேசிக்கவும் பிரசங்கிக்கவும். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கேள்வி எண் 2. கிறிஸ்துவின் கிரியைகளை குறித்து கேள்விப்பட்டவன் யார்? யோவான் ஸ்நானன். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கேள்வி எண் 3. யோவான் தன்னுடைய சீஷரில் எத்தனை பேரை இயேசுவிடம் அனுப்பினான்? 2 பேரை. மத்தேயு 11ஆம் அதிகாரம் 2 மற்றும் 3 வசனங்கள். கேள்வி எண் 4. டேஸ் நீர்தானா அல்லது டேஸ் வர காத்திருக்க வேண்டுமா என்று இயேசுவிடம் கேட்க யோவான் தன் சீஷரை அனுப்பினான். வருகிறவர் நீர்தானா அல்லது வேறொருவர் வர காத்திருக்க வேண்டுமா என்று. மத்தேயு 11ஆம் அதிகாரம் 2 மற்றும் 3 வசனங்கள். கேள்வி எண் 5. நீங்கள் டேஸும் டேஸும் யோவானிடத்தில் போய் அறிவியுங்கள் என்று இயேசு யோவானின் சிஷரிடம் கூறினார். கேட்கிறதையும் காண்கிறதையும். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 6. யாருக்கு சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுகிறது? தரித்திரருக்கு. மத்தேயு 11ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கேள்வி எண் 7. தரித்திரருக்கு சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுகிறது யார் யாரிடம் கூறியது?
இயேசு யோவானின் சீஷர் 2 பேரிடம். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 2 முதல் 5 வசனங்கள் வரை. கேள்வி எண் 8. என்னிடத்தில் டேஸ் அடையாதிருக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்று இயேசு யோவானின் சீஷரிடம் கூறினார். இடறல் அடையாதிருக்கிறவன் எவனோ. மத்தேயு 11ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கேள்வி எண் 9. எதை பார்க்க வனாந்தரத்திற்கு போனீர்கள்? யார் யாரிடம் கேட்டது? இயேசு ஜனங்களிடம். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 10. காற்றினால் அசைவது எது? நாணல். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 11. மெல்லிய வஸ்திரம் தரித்திருக்கிறவர்கள் எங்கே இருக்கிறார்கள்? அரசர் மாளிகைகளில். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கேள்வி எண் 12. மெல்லிய வஸ்திரம் தரித்திருக்கிறவர்கள் அரசர் மாளிகைகளில் இருக்கிறார்கள் யார் யாரிடம் கூறியது? இயேசு ஜனங்களிடம். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 7 மற்றும் 8 வசனங்கள். கேள்வி எண் 13. யோவான் ஸ்நானன் யாரை பார்க்கிலும் மேன்மையுள்ளவன்? தீர்க்கதரிசியை பார்க்கிலும். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கேள்வி எண் 14. தீர்க்கதரிசியை பார்க்கிலும் மேன்மையுள்ளவன் என்று யோவானை குறித்து யார் யாரிடம் சாட்சி கொடுத்தது? இயேசு ஜனங்களிடம். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 7 முதல் 9 வசனங்கள் வரை. கேள்வி எண் 15. இயேசுவுக்கு முன்பாக அனுப்பப்பட்ட தூதன் யார்? யோவான் ஸ்நானன். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 16. யோவான் ஸ்நானன் இயேசுவுக்கு முன்பாக எதற்காக அனுப்பப்பட்டான்?
இயேசுவின் வழியை ஆயத்தம் பண்ண. மத்தேயு 11ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 17. இதோ நான் என் தூதனை உமக்கு முன்பாக அனுப்புகிறேன், அவன் வழியை ஆயத்தம் பண்ணுவான் என்று முன்னுரைத்த தீர்க்கதரிசி யார்? மல்கியா. மத்தேயு 11ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் மற்றும் மல்கியா 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கேள்வி எண் 18. ஸ்திரீகளிடத்திலே பிறந்தவர்களில் டேஸ் பார்க்கிலும் டேஸ் ஒருவனும் எழும்பினதில்லை. யோவான் ஸ்நானனை பார்க்கிலும் பெரியவன் ஒருவனும் எழும்பினதில்லை. மத்தேயு 11ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். கேள்வி எண் 19. யோவான் ஸ்நானனை பார்க்கிலும் பெரியவனாயிருக்கிறவன் யார்? பரலோக ராஜ்யத்தில் சிறியவனாயிருக்கிறவன். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். கேள்வி எண் 20. எது பலவந்தம் பண்ணப்படுகிறது? பரலோக ராஜ்யம். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கேள்வி எண் 21. டேஸ் காலமுதல் இதுவரைக்கும் பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது. யோவான் ஸ்நானன் காலமுதல். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கேள்வி எண் 22. பரலோக ராஜ்யத்தை பிடித்து கொள்ளுகிறவர்கள் யார்? பலவந்தம் பண்ணுகிறவர்கள். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கேள்வி எண் 23. டேஸ் யாவரும் டேஸ் வரைக்கும் தீர்க்கதரிசனம் உரைத்தனர். தீர்க்கதரிசிகள் யாவரும் யோவான் வரைக்கும். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். கேள்வி எண் 24. டேஸும் தீர்க்கதரிசிகள் யாவரும் யோவான் வரைக்கும் டேஸ் உரைத்ததுண்டு. நியாயப்பிரமாணமும் தீர்க்கதரிசிகள் யாவரும் தீர்க்கதரிசனம் உரைத்ததுண்டு. மத்தேயு 11ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். கேள்வி எண் 25. வருகிறவனாகிய டேஸ் யோவான் ஸ்நானன்.
எலியா. மத்தேயு 11ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். கேள்வி எண் 26. நீங்கள் டேஸ் மனதாயிருந்தால் வருகிறவனாகிய எலியா இவன்தான் என்று இயேசு யோவான் ஸ்நானனை குறித்து கூறினார். ஏற்றுக்கொள்ள. மத்தேயு 11ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கேள்வி எண் 27. வருகிறவனாகிய எலியா இவன்தான் யார் யாரிடம் கூறியது? இயேசு ஜனங்களிடம். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கேள்வி எண் 28. கேட்கிறதற்கு டேஸ் கேட்க கடவன். காதுள்ளவன். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். கேள்வி எண் 29. குறை சொல்லுகிற பிள்ளைகளுக்கு ஒப்பாயிருக்கிறது எது? யூத சந்ததி. மத்தேயு 11ஆம் அதிகாரம் 16 மற்றும் 17 வசனங்கள். கேள்வி எண் 30. எங்கே உட்கார்ந்து குறை சொல்லுகிற பிள்ளைகளுக்கு யூத சந்ததி ஒப்பாயிருக்கிறது? சந்தை வெளிகளில் உட்கார்ந்து. மத்தேயு 11ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். கேள்வி எண் 31. யூத சந்ததி யாரை பார்த்து குறை சொல்லுகிற பிள்ளைகளுக்கு ஒப்பாயிருக்கிறது? தங்கள் தோழரை பார்த்து. மத்தேயு 11ஆம் அதிகாரம் 16 மற்றும் 17 வசனங்கள். கேள்வி எண் 32. யூத சந்ததி தங்கள் தோழரை பார்த்து உங்களுக்காக டேஸ் ஊதினோம், நீங்கள் டேஸ் வில்லை என்று சொல்லுகிற பிள்ளைகளுக்கு ஒப்பாயிருக்கிறது. குழல் ஊதினோம், கூத்தாடவில்லை என்று சொல்லுகிற பிள்ளைகளுக்கு. மத்தேயு 11ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். கேள்வி எண் 33. யூத சந்ததி தங்கள் தோழரை பார்த்து உங்களுக்காக டேஸ் நீங்கள் மாரடிக்கவில்லை என்று டேஸ் சொல்லுகிற பிள்ளைகளுக்கு ஒப்பாயிருக்கிறது. உங்களுக்காக புலம்பினோம் என்று குறை சொல்லுகிற பிள்ளைகளுக்கு. மத்தேயு 11ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். கேள்வி எண் 34. போஜன பானம் பண்ணாதவனாய் வந்தவன் யார்?
யோவான் ஸ்நானன். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். கேள்வி எண் 35. யூதர்கள் யோவானை டேஸ் பிடித்திருக்கிறவன் என்று சொல்லினர். பிசாசு பிடித்திருக்கிறவன் என்று. மத்தேயு 11ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். கேள்வி எண் 36. மனுஷகுமாரன் டேஸ் பண்ணுகிறவராய் வந்தார். போஜனபானம். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். கேள்வி எண் 37. யூதர்கள் இயேசுவை டேஸ் பிரியனும் டேஸ் பிரியனுமான மனுஷன் என்று கூறினர். போஜன பிரியனும் மதுபான பிரியனுமான மனுஷன் என்று. மத்தேயு 11ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். கேள்வி எண் 38. மனுஷகுமாரன் எவர்களுக்கு சிநேகிதன் என்று யூதர்கள் கூறினர்? ஆயக்காரருக்கும் பாவிகளுக்கும். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். கேள்வி எண் 39. நீதியுள்ளதென்று ஒப்புக்கொள்ளப்படுவது எது? ஞானம். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். கேள்வி எண் 40. ஞானமானது எதால் நீதி உள்ளதென்று ஒப்புக்கொள்ளப்படும்? அதன் பிள்ளைகளால். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். கேள்வி எண் 41. இயேசு எந்த பட்டணங்களிலெல்லாம் தமது பலத்த செய்கைகளில் அதிகமானவைகளை செய்தார்? கோராசீன், பெத்சாயிதா, கப்பர்நகூம். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 20, 21, 23 வசனங்கள். கேள்வி எண் 42. கோராசீன், பெத்சாயிதா மற்றும் கப்பர்நகூம் பட்டணங்கள் டேஸ் போனபடியினால் அவைகளை இயேசு டேஸ் தொடங்கினார். மனந்திரும்பாமற் போனபடியினால் கடிந்து கொள்ள தொடங்கினார். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். கேள்வி எண் 43. கோராசின் மற்றும் பெத்சாயிதாவில் செய்யப்பட்ட பலத்த செய்கைகள் எங்கே செய்யப்பட்டிருந்தால் அவர்கள் மனந்திரும்பியிருப்பார்கள் என்று இயேசு கூறினார்? தீருவிலும் சீதோனிலும். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். கேள்வி எண் 44. நியாயத்தீர்ப்பு நாளிலே எவர்களுக்கு நேரிடுவதை பார்க்கிலும் தீருவுக்கும் சீதோனுக்கும் நேரிடுவது லகுவாயிருக்கும்.
கோராசின் மற்றும் பெத்சாயிதாவுக்கு. மத்தேயு 11ஆம் அதிகாரம் 21 மற்றும் 22 வசனங்கள். கேள்வி எண் 45. வானபரியந்தம் உயர்த்தப்பட்டது எது? கப்பர்நகூம். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். கேள்வி எண் 46. கப்பர்நகூம் டேஸ் பரியந்தம் தாழ்த்தப்படும். பாதாள பரியந்தம். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். கேள்வி எண் 47. கப்பர்நகூமில் செய்யப்பட்ட பலத்த செய்கைகள் எங்கே செய்யப்பட்டிருந்தால் அது இந்நாள் வரைக்கும் நிலைத்திருக்கும்? சோதோமிலே செய்யப்பட்டிருந்தால். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். கேள்வி எண் 48. நியாயத்தீர்ப்பு நாளிலே எதற்கு நேரிடுவதை பார்க்கிலும் சோதோம் நாட்டிற்கு நேரிடுவது லகுவாயிருக்கும்? கப்பர்நகூமுக்கு நேரிடுவதை பார்க்கிலும். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 23, 24 வசனங்கள். கேள்வி எண் 49. எவர்களுக்கு மறைத்ததை பிதா பாலகருக்கு வெளிப்படுத்தினார்? ஞானிகளுக்கும் கல்விமான்களுக்கும் மறைத்ததை. மத்தேயு 11ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். கேள்வி எண் 50. டேஸ் என் பிதாவினால் எனக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று இயேசு கூறினார். சகலமும். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். கேள்வி எண் 51. பிதா தவிர டேஸ் குமாரனை அறியான். வேறொருவனும். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். கேள்வி எண் 52. எவனைத் தவிர வேறொருவனும் பிதாவை அறியான்? குமாரன் எவனுக்கு பிதாவை வெளிப்படுத்த சித்தமாயிருக்கிறாரோ அவனைத் தவிர. மத்தேயு 11ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். கேள்வி எண் 53. எவர்களை இயேசு தன்னிடத்தில் வரும்படி சொன்னார்?
வருத்தப்பட்டு பாரஞ்சுமைக்கிறவர்களை. மத்தேயு 11ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். கேள்வி எண் 54. வருத்தப்பட்டு பாரஞ்சுமைக்கிறவர்களுக்கு இயேசு கொடுப்பது என்ன? இளைப்பாறுதல். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். கேள்வி எண் 55. நான் டேஸும் டேஸுமாயிருக்கிறேன் என்று இயேசு கூறினார். சாந்தமும் மனத்தாழ்மையுமாய். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். கேள்வி எண் 56. என் டேஸ் உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் டேஸ் கொள்ளுங்கள் என்று இயேசு கூறினார். நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு கற்றுக்கொள்ளுங்கள் என்று. மத்தேயு 11ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். கேள்வி எண் 57. இயேசுவினிடத்தில் கற்றுக்கொள்ளும் போது கிடைப்பது என்ன? ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். கேள்வி எண் 58. என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள் யார் யாரிடம் கூறியது? இயேசு ஜனங்களிடம். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். கேள்வி எண் 59. மெதுவாயிருக்கிறது எது? இயேசுவின் நுகம். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். கேள்வி எண் 60. லகுவாயிருப்பது எது? இயேசுவின் சுமை. மத்தேயு 11ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்பட்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.